தயவுசெய்து யார்ட்டையும் வரதட்சணை கேட்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணும்போது வரதட்சணை கேட்காதங்க. ஒரு நண்பர் சொன்னார், என் பையன் நல்லா படிச்சு வேலை பார்க்குறான், பொண்ணு வீட்டார் வந்தாங்க. அப்போ வந்து பையன் நல்லா படிச்சு ஐடி கம்பெனியில் வெளிநாட்டிலலாம் வேலை பார்க்குறானே, நிறைய கேட்பீங்களோன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒரு பைசா வரதட்சணை வேண்டாம், ஒரு பைசா. கர்த்தர் எங்களை நல்லா ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறார், என் மகனை நல்லா வச்சிருக்கிறார். என் மகனும் அதை விரும்பலை, நாங்களும் விரும்பலை. உங்க பொண்ணை மட்டும் அனுப்புங்க, நாங்கள் வேணா கல்யாணத்துக்கு செலவு பண்ணி உதவி செய்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல இருதயம். தேவன் அப்படிப்பட்டவங்களை தான் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. என் பையனுக்கு அங்க அவ்வளோ தரேன்னு சொன்னாங்க, இவ்வளோ தரேன்னு சொன்னாங்க. சிலர் நேரடியாக கேட்க மாட்டாங்க. சரி, என் பொண்ணுக்கு நான் அவ்வளோ செய்தேன், ஒரு ஒன்றரை கிலோ போட்டேன், நீங்களும் உங்க பிள்ளைக்கு எப்படி செய்யணுமோ செய்யுங்க. என் பொண்ணுக்கு ஒன்றரை கிலோ போட்டேன், நீங்க என்ன செய்யணுமோ செய்யணும். என்ன அர்த்தம்? மறைமுகமா கேட்கிறார், ஒன்றரை கிலோ தங்கம்னு அர்த்தம். அந்த மாதிரி கூட கேட்கக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க. அப்பதான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சமுதாய காரியத்துல நம்ம உண்மையா இருக்கணும்.